Harish team three plus ஒன்று கிரிக்கெட்டு வின்னு. சூப்பராக வின் பண்ணிக்கிறீங்க, பக்காவாக வின் பண்ணிக்கிறீங்க. மேலும் மேலும் நல்ல முறையில் வின் பண்ண வாழ்த்துக்கள். பகார் டீமு ஒரு வின்னு. மொத்தம் அஞ்சு மேட்ச்சில் இவங்க நாலு வின் பண்ணிக்கிறாங்க, அவங்க ஒரு டீம் ஒரு மேட்ச் வின் பண்ணிக்கிறாங்க. பகார் டீம் ஒரு வின்னு, ஹரிஷ் டீமு மூணு ப்ளஸ் ஒன்று நாலு வின்னு. சரிங்களா? நல்லபடியாக வின் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். சரிங்களா? பகா டீமு ரெகுலராக ஜெயிச்சுட்டு இருப்பீங்க. ரொம்ப கிண்டல் மனசு காயப்படுத்தணுமா, தயவு செய்து வின் பண்ணால் பண்ணாதீங்க. பொதுவான கருத்து. நானும் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான், நான் அத்லெட்டர், ரன்னிங் ஓடுற ஆள், குழு விளையாட்டு கிடையாது. சரிங்களா? அத்லெட்டில் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், யாரும் தவறு எடுத்துக்க வேண்டாம். உங்கள் ரெண்டு டீமுக்குமே சொல்கிற பகா டீமு, நம்ம விளையாட்டு வீரர் அனைவருமே திறமையானவங்க, தன்னம்பிக்கை, மன உறுதி. எந்த இடத்துலையும் போய் ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோம், ஈவெண்ட் பண்ணுறோம், பெரிய விஷயம் பண்ணுவோம். நீங்களும் டோர்னமெண்ட் நல்லா நடத்தலாம், அவங்களும் டோர்னமெண்ட் நல்லா நடத்தலாம். அதுக்கு மன உறுதி, விளையாட்டு காரணம் பேசிக். அப்படி இருக்கும்போது கிண்டலும் கேலி கேவலம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஜெயிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு குதிக்கலாம். அதைவே சொல்லி சொல்லி அந்த டைமில் ஆக்ரோஷமாக குதிக்குது, ஆடுறது, ஜம்ப் பண்ணுறது, என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா அதைவே சொல்லி சொல்லி காட்டும்பொழுது மனசு காயப்படும். நம்ம சாதாரண மக்கள் இல்லை தம்பிக்கலாம், நல்லா கேளுங்க, சாதாரண மக்கள் இல்லை. நம்ம வந்துட்டு நல்லா ஒரு திறமையான ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர். ஒன்றுமே தெரியாதவன் சண்டை பிடிச்சிக்குவேன், பேசிக்குவேன், என்னென்னமோ பேசிக்குவேன், கெட்ட வார்த்தை பேசிக்குவேன், அதை பண்ணிக்குவேன், கிண்டல் பண்ணி கேவலமாக பேசிக்குவானுங்க. அந்த மாதிரி நல்லா கிடையாது. நம்மளாம் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்குமே உண்டான விஷயம். எங்கேயுமே கோவப்படாதீங்க. அந்த நேரத்தில் பிச்சில் விளையாண்டு ஒரு வந்துடணும். வெளியே போனால் ஒரு சிரிப்பாக ஆகாது. நம்மளாம் ஒரு விளையாட்டில் இருக்கிற நட்பு எதுலேயும் கிடையாது. விளையாட்டு வீரர்கள்னாவே பிடி மாஸ்டர் முதற்கொண்டு, உங்கள் பள்ளி வாதியார் முதற்கொண்டு, உங்கள் கூட படித்த தோழிகள் முதற்கொண்டு, நீங்கள் கல்யாணம் முடிஞ்சாலுமே எவ்வளோ வயசானாலும் அவங்க கணவர் கூட்டா இவர் ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இவர் கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, இவர் கால்பந்து பிளேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் சொல்லுவாங்க? விளையாட்டுக்குன்னு தனி மரியாதை. விளையாட்டில் நீங்கள் வாங்கின கப்பு, விளையாட்டில் நீங்கள் படைச்ச சாதனைகள், ஒன்றிணைப்பு, ஸ்கூலுக்கு வேண்டி கல்லூரிக்கு வேண்டி கஷ்டப்பட்ட காலங்கள் அவர்களை நினைவில் கொள்ள வைக்கிறது. அத்தனை மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம அனுசரிப்பு வேண்டும். தேவையில்லாத கிண்டல் பண்ணக்கூடாது. நம்மை மதிக்கும் மனிதர்களுக்கு நாம் மதிப்பு மனிதராக இருக்க வேண்டும். சரி தம்பி, நன்றி.
இந்த டைம்ல யாரு?
தெரியலையே. ரேணு தான் கூப்பிடுறா.